இன்னைக்கு கமெண்ட்டில் ரெண்டு விதமாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து என்ன ஐடியாவில் கேட்குறாரு, இரும்பை தங்கமாக மாற்றுறதுக்கு என்ன ஐடியா அப்படின்னு மறைமுகமாக கேட்டிருக்கார். சத்தியமாக சொல்கிறேன், அப்படி எனக்கு தெரிஞ்சால் நான் ஏங்க இந்த மாதிரி அதாவது ஓட்ட செல்ஃபோன், இந்த செல்ஃபோனுடைய விலை வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா, இது ஃபோர் ஜி. இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன கஷ்டப்பட்டேன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இரும்பை தங்கமாக்குற மெத்தேடு தெரிஞ்சால் நான் மாடி மேலே மாடு கட்டியிருக்க மாட்டேனா? இந்த உலகத்தையே ஆட்சி பண்ணுற அளவுக்கு எனக்கு க கடவுள் அனுக்கிரகம் கொடு கொடுக்க மாட்டாரா? அது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் தெரு தெருவாக அலைஞ்சேன், ஊர் ஊராக மலைகள் பூரா அலைஞ்சேன், ஒவ்வொருத்தரையும் நம்பி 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 காசுக்குள்ளே போய் வீணாக்குனேன். இந்த சே சோத்து கத்தாழைக்கு செங்கற்றாழை இரும்பை தங்கமாக்குறது நான் கூட உங்கள்கிட்ட வந்து வீடியோவில் புக்கை நேரடியாக காமிச்சிருக்கேன். இரும்பை தங்கமாக்குறதுக்கு உள்ள மூலிகை என்னன்னு நேரடியாக காமிச்சிருக்கேன், செங்கற்றாழை. அது இப்படியெல்லாம் ஐடியா அலைஞ்சேன். நீங்களும் தேடி அலையாதீங்க, இறையருள் இருந்தால் உங்களை தேடி வரும். ஏன்னா கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர்கிட்ட நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் என்கிட்ட நீங்கள் எப்படி கமெண்ட்டில் கேட்டீங்களோ அதே மாதிரி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ஆராய்ச்சி இறைவன் அருளால் ஜெயிக்கும். ஏன்னா சித்தர்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பத்மநாப கோயிலில் லாரி லாரியாக அந்த நாட்டையே வல்லரசாக்கக்கூடிய சக்திகள் இருக்குது. எங்கே பத்மநாப கோயிலில் கோடிக்கணக்கான ரூபா மதிப்புள்ள தங்க நகைகள் இருக்குது. ஒரு லாரி கணக்கில் அள்ளலாம். அது பூரா எப்படி ஜேசிபி வச்சா நோண்டினாங்க? இல்லை, பூரா வைத்தியர்கள் சித்தர்களை பூரா அங்கே வர வச்சு இரும்பை தங்கமாக்குற மூலிகைகளை பூரா கொண்டாந்து வச்சு ரெடி பண்ணது அது. அதே மாதிரி நம்மளுடைய மன்னர்களை அந்த காலத்தில் தங்க நகைகள் பூரா மூலிகைகளை வச்சு அன்னைக்குள்ள சித்தர்களும் எல்லா வழியும் சொல்லி கொடுத்தாங்க. காலப்போக்கில் கலிகத்தில் கலிகாலம் ஆரம்பித்த உடனே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. இல்லைனால் இந்த தோஷம் போக்கக்கூடிய மூலிகைகள் பூரா எவ்வளவோ படைச்ச சித்தர்கள் தோஷத்தை போக்க மூலிகையுடைய மூலிகைகள்லாம் ஏன் மறைச்சாங்க? அதாவது ஒரு வெட்டிட்டு ஒரு சதையை வெட்டிட்டு ஒரு பச்சிலையை போட்டு தடவிட்டா அதை அப்படியே ஒட்டிக்கிறோம். அதே மாதிரி உடைஞ்ச எலும்பையும் இன்னைக்கு கிராமத்தில் வந்து தைலங்கள் மூலியமாக கட்டுறாங்களா கட்டலையா? சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ இரும்பை தங்கமாக்குற மெத்தேடு சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாது. யாரும் இனிமேல் கேட்க வேண்டாம், நானே ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவேன். இன்னொருத்தர் வந்து ரகசியத்தை மூடி மறைக்கிறதுக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. தொட் நல்லா கவனமாக கேளுங்க. நானோ நீங்களோ மற்றவங்களோ தொட்டன்னை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றன்னை தூறும் அறிவு. நம்ம மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அறிவு வளரும் அப்படின்னு நான் சொல்லல, திருவள்ளுவர் சொன்னார். அந்த அடிப்படையில் நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு என்னுடைய அறிவு வளரும். அப்ப நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கத்தே நினைப்பேன், மூடி மறைக்க நினைக்க தேவையில்லை. இல்லாட்டா ஓப்பன் கிளாஸா ஒருத்தர் வந்து சொன்னாரு, ஏன் வீடியோவை பார்த்துப்புட்டு அவங்க வந்து பேப்பர்ல மீடியாக்களில் விளம்பரம் கொடுத்து சோழி பிரசனம் இதுவரை வெளிவராத ஒரு ரகசியம் அப்படின்னு என் வீடியோவை பார்த்துப்புட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பாத்தியம் எனக்கெல்லாம் தேவையில்லை. இப்போ மூடி மறைக்கிறதுக்கு வேற ஒன்றும் வேண்டாம். ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இதுவரை யாருமே செய்யாத செய்யாத ஒரு ஆராய்ச்சி நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ஏன் அதை மறைக்கிறேன் அப்படின்னா, ஏன் காமிக்கிறேன்? உங்களுடைய அறிவு, செல்ஃப் அறிவு என்ன பண்றியா? உங்களுடைய மூளை அப்படியே அப்படியே மூடி வைக்கணுமா? முயற்சி பண்ணுங்க. இந்த காமிக்கிறேன். முயற்சி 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 பாருங்க. சரியா? நல்லா ஸ்டில் பண்ணி பாருங்க என்ன காரணம்னு. உங்களுடைய பிரெயின் தூண்ட வேண்டாமா? நான் அதாவது ஒரு ஒரு நொடி பொழுதுல எப்படி இடி வந்து பூமிக்கு வருது, சரியா? அதே மாதிரி நம்மளுடைய மூளை ஒரு செகண்ட்ல இப்ப காலில் முள்ளு குத்துனா எத்தனை மணி நேரம் இந்த இங்கேருந்து நம்ம தலைக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? ஒரு நொடி பொழுதுல வருதா வரலையா? ஒரு நொடிக்கு குறைவான நேரத்துல காலில் குத்துற முள்ளு முத்து முள்ளு குத்திருச்சுன்னு சிக்னல் மூளைக்கு போய் கையை போய் எடுக்க சொல்லுது. இதே நேரத்துல மூளை இயங்கலைன்னா கோமா ஸ்டேஜில் இருந்தா முள்ளு குத்துனாலும் ரத்தம் வந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. அப்ப காலில் குத்துற முள்ளு தலைக்கு போய் சிக்னல் கொடுத்து கரெக்டா வந்து கை போய் எடுக்குது ஆட்டோமேட்டிக்கா. இது நம்ம அறியாமலே நடக்குது. அதே மாதிரி இப்ப நான் என்ன பொருள் நான் ஏன் அப்படி கண்டுபிடிச்சிருக்கேன், என்ன கண்டுபிடிச்சிருக்கேன் நீங்க சிந்திக்க வேண்டாமா? இதுல என்ன மறைமுகம்? அப்ப உங்களுடைய மூளை தூண்டுதலுங்கிறதுக்காக நான் இதை வச்சிருக்கேன். ஏன்னா இதுவரை நான்கு நான் வேதம் படிக்கல. ஆனா வேதம் படிக்கவர்கள் வேதம் படித்தவர்கள் அவங்க கூட செய்யலாம். ஏன்னா செஞ்சு அவங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டியதை அவங்க செய்யலை, நான் செய்கிறேன். ஸோ நம்ம எல்லாம் முயற்சி தானேங்க. எந்த அளவுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ண பண்ண அறிவியல் முன்னேற முன்னேற நம்மளுடைய ஞானம் பிறக்குது. அந்த அடிப்படையில் அறிவியல் அடிப்படையில் ஒவ்வொன்றும் நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எடுத்த உடனே யாரும் எந்த ஒரு இதுவும் இப்போ எடுத்த உடனே வாழ்வு செட்டு ரெடி. அந்த காலத்தில் மேக்சிமம் பத்து கிலோ வெயிட் இருக்கும் வாழ்வு செட்டு. முத முதல்ல ரேடியோன்னு வரையில நான்லாம் ஆரம்பத்தில் முத முதல்ல வாழ்வு செட்டு ரெடியாக தான் பழகினேன். அப்புறம் வந்துச்சு டெல்லி செட்டுன்னு பேட்டரியில் முத முதல்ல கரண்ட்டு இரநூத்தி முப்பது வோல்ட் இருக்கணும். அது பாடுறதுக்கு ஸ்டார்டிங் ஆகிறதுக்கே ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகும். சும்மா படிச்சிச்சுன்னா ஒரு பஞ்சாயத்து போட்டில் தான் ஒன்று ஒன்று வைப்பாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு கேட்கும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு தீப்பெட்டி, தீப்பெட்டி கூட அது தீப்பெட்டியில் காவாசி. ஒரு பென்டிரைவர் எவ்வளவு? அஞ்சு கிராம், ரெண்டு கிராம் வெயிட்டு, ஒரு கிராம் வெயிட்டில் இன்னைக்கு வரலையா உலகமே? அதே மாதிரி விஞ்ஞானம் வளர்ச்சி ஆக ஆக எல்லாமே மெய்ஞானத்தை அதில் புகுத்திட்டோம்னா இறைவனையும் கண்ணால் பார்க்க முடியும். அதுக்கான முயற்சி தான் மேலே உள்ளது. ஸோ என்ன கொஞ்சம் வறுமையில் இருக்கிறதுனால என்னால் செயல்படுத்த முடியலை. இதே நேரத்தில் நானும் மற்றவங்க மாதிரி எனக்கு நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன், ஏன் பெண்கள் அழுகையெல்லாம் தாங்க முடியலை. ஐயோ என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என்னை விட்டுட்டு போயிட்டாரு, எனக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க, பரிகாரம் சொல்கிறாங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வயது ஒரு நல்லா கேளுங்க, ஒரு பெத்த தாய் என்ன சொல்லுது, என் மகன் என் வீட்டில் வந்து வாழ்க்கை பூரா வாழாவட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, செத்தாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ஓடி போயிடுச்சு, அந்த பொண்ணு திரும்பி வரணும், எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு அழுகிறாங்க. இப்படியெல்லாம் இவங்களையெல்லாம் ஏமாற்றி நான் சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா எப்பவே பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த ஆராய்ச்சி கடவுள் கை கொடுப்பாரா? மாட்டார். இந்த உலகத்தில் எல்லா, நல்லா கவனமாக கேளுங்க, தேவ ரகசியம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளும் பழனிமலையில் உட்கார்ந்து போகர் செஞ்ச நவபாசன சிலையை யாராவது செய்ய முடியுமா? செவ்வாய் கிரகம், அந்த கிரகம், இந்த கிரகம், ராக்கெட்டில் விண்வெளியில் விட்டு சித்தர்கள் கண்டுபிடிக்காத பூரா போய் இறக்குறாங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து யாருமே செய்யலை பாருங்க, இன்னைக்கு போய் இறக்குறாங்க. அந்த ஞானிகள் பூரா விஞ்ஞானிகள் பூரா வந்து பழனிமலையில உட்கார்ந்து போகர் செஞ்ச நவபாசன சிலை செய்ய முடியுமா? அவர் என்ன செஞ்சார்? உச்சந்தலையில பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்த பொருள்கள் உச்சந்தலையிலிருந்து அபிஷேகம் பண்ணி அந்த உடம்பு வழியா வந்து கீழே பாதத்துல வந்துட்டா அந்த பிரசாதத்தை, அந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டா நோய்கள் பூரா குணமாகும். அப்ப நோய்கள் குணமாகிறதுக்காக கண்டுபிடிச்சாரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அது பூரா சுரண்டி சுரண்டி நம்ம ஆளுங்க பூரா கேன்சர்ல இருந்து எல்லா நோய்களுக்கும் சுரண்டி சுரண்டி அந்த சிலையவே வீணாக்கி விட்டாங்க. அதனால இப்ப வேற சிலை வச்சிருக்காங்க. இப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி ஆராய்ச்சிகள், இந்த ஆராய்ச்சிகள்ல அனுபவபூர்வமா நம்ம மெய் ஞானத்தோட ஆன்மீக சிந்தனையோட நுழைஞ்சோம்னா போகர் செஞ்ச நவபாசன சிலையை போல் நம்மளும் தயாரிக்க முடியும், புதுசு புதுசா கண்டுபிடிக்க முடியும். அந்த அடிப்படையில கண்டுபிடிச்சதே இதை. சரி, இதை நான் காமிச்சிட்டு நான் வெளியிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன செய்வீங்க? நல்லா பாருங்க, ரெண்டு வருஷமா வீடியோ போட்டு எண்ணூறு வீடியோ போட்டு இன்னும் நூறு டாலர் நான் சம்பாதிக்கல சத்தியமா. மாசம் இன்னும் ஒரு வருஷம் ஆகுதோ ரெண்டு வருஷம் ஆகுதோ தெரியல, ரெண்டு வருஷம் ஆயிருச்சு, இன்னும் நூறு டாலர் நான் சம்பாதிக்கல. இதே நேரத்துல இந்த இதை காமிச்சேன்னு வச்சுக்கிறீங்களே என்னன்னு, இவன் ஒரே நாள்ல ரெண்டாயிரம் டாலர் சம்பாதிச்சிருவேன், அந்த அளவுக்கு பேசி போடுவாங்க. ஏன்னா அந்த டெக்னாலஜி அவங்கள மாதிரி மயக்கக்கூடிய பேச்சாற்றல் எனக்கு இல்லை. அதே மாதிரி உலகம் பூரா இதை கொண்டு போய் பரப்புறதுக்குள்ள ஆட்களும் எனக்கு இல்லை. ஸோ இது என்னுடைய முயற்சி. என்னைக்காவது ஒரு நாள் இறைவன் என்னை பார்க்க மாட்டார், ஏறெடுத்து பார்க்க மாட்டாரா? அதாவது என்ன சொல்றது, ஓடு மீன் ஓட உரு மீன் வருவளமும் மாடி இருக்குமாம் கொக்கு. என்றாவது ஒரு நாள் நம்மளுக்கு ஒரு நல் வாழ்க்கை அமையும், அதுவும் அந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்ட்டு இறை வழிபாட்டுல விஞ்ஞானத்தை கொண்டுகிட்டே போய்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில எனக்கு நான் ஏழ்மையா இருக்கேன். ஆனா நீங்க வசதி உள்ளவங்க, நான் சொன்னேன்ல நேற்று இந்த வீடியோல டிவி, உங்க வீட்டில் இருக்க டிவியை வச்சு நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க, தொலைஞ்சு போன பொருள்கள் என்ன இருக்குன்னு கண்டுபிடிங்க. நாளைக்கு தலைப்புச் செய்தி என்னன்னு கூட சொல்லிவிடலாம்ல, ஏன் நீங்க ஆரம்பிக்க வேண்டியதானே? அதுக்காகத்தானே ஒரு சில இதுகள் மறைக்கிறேன். இது மறைக்கிறது அல்ல, உங்களுடைய மனசை தூண்டுறது. மறைக்கிறதுங்கிறது வேற. உங்களுடைய இதை இப்ப வாத்தியார் மனக்கணக்கு போடுறாரு, டேய் கேட்கிறாரு, அவருக்கு விட தெரியாத வாத்தியாருக்கு ஏன் பயல்களை கேள்வி கேட்கிறாங்க? பயல்களுக்கு சொல்ல தெரியுமா ஏன் பரீட்சை வைக்கிறாங்க? அதே மாதிரி இதை பரீட்சை வைக்கிறதா நினைச்சுக்கிறீங்க. இல்லை எங்கள்கிட்ட காசு பணம் கொடுங்க நான் இதை சொல்ல போறேன்னு சொல்ல போறேன்னா, ஸோ எதுவும் மறைக்க மாட்டேன். அதனால உங்களுடைய மூளையை நீங்க செயல்படுத்துங்கள், சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.